எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வியாழக்கிழமை காலையில் ஏழரைக்கே எழுந்திரிச்சு ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து அவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் மற்ற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா ஒரு ட பாட்டிலில், அதில் வந்து எண்ணெய்லாம் ஊற்றி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஸோ நல்லா வந்து அப்சர்வ் ஆகிருந்துச்சு. கலர் வந்து பார்க்குறக்கே நல்லா ஆயில் வந்து பிங்க் கலரில் இருந்துச்சு. அந்த வேர் வாசம் வந்து நல்லா இருந்தது. ஸோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தலையெல்லாம் சீவிட்டு ஃபேஸ்க்கு வந்து மாய்ஸ்சரைசர் எப்பவும் போல் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி புது பனியாரக்கல்ல paniyaram செஞ்சு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு paniyaram செஞ்சுட்டு இருந்தேன். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஆனியன்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக paniyaram ஊற்றுறேன். ஓரளவுக்கு நல்லாவே வந்துச்சு. ஒரு ச கொஞ்சம் லைட்டாக மட்டும் ஒட்டுச்சு, பட் ரொம்பலாம் ஒட்டலை, நல்லாவே வந்தது. எப்போவுமே இரும்பு இரும்பு பாத்திரத்தில் செய்கிறப்போ அந்த தோசைனாலும் சரி அதுக்கப்புறமா பணியாரம்னாலும் சரி அடியில் வந்து நல்லா பக்காவான கிறிஸ்பியாக இருந்துச்சு. அது வந்து வேறு எதுலேயுமே எந்த நான்ஸ்டிக் எந்த பாத்திரத்துலேயுமே வராது. அவ்வளோ சூப்பராக ஸ்ட்ராங்கான ஒரு கிறிஸ்பியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அடியில் கிறிஸ்பியாகவும் மேலே நல்லா உள்ளே நல்லா மெது மெதுனும் நல்ல ஒரு வாசத்தோடு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. அன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பருப்பும் புடலங்காய் போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ அதையே வந்து பணியாரத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சோம்பேறி ஆகிட்டேன் வர வர. என்னென்னா ஊருக்கு போயிட்டு இருந்தோமா, அதில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸ் அதில் அங்கே இருந்தப்போ எல்லா வேலையும் மேக்ஸிமம் அந்த பிளானிங் எல்லாம் ஐடியா பிளானிங் எல்லாமே வந்து அம்மா மைண்டில் தான் இருக்கும். எனக்கு வந்து ஜஸ்ட் ஆர்டர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஃப்ரீ தான். பசங்களும் ஓரளவுக்கு தாத்தா பாட்டியோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றியும் வந்து மைண்டில் வந்து அவ்வளோக்கா இருக்காது. அதுக்கப்புறமா அப்படியே மைண்ட் அப்படியே ஃப்ரீ ஆகிடுச்சு. அடுத்தடுத்த வேலைகள்லாம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த வேலை நம்ம கொடுத்த வேலையை செய்வோம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபேமிலி நம்ம தான் வந்து எடுத்து செய்யணும் அப்படிங்கிறப்போ அந்த பொறுப்பு வந்த உடனே மறுபடியும் பழைய எதுக்கு வரணுமா அப்படின்ட்டு ஒரு சோம்பேறி ஒரு சோம்பேறித்தனம். அப்படியே மெதுவாக வந்து எப்பவும் போல் பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சிட்டு அப்புறமா வீடெல்லாம் கூட்டி மாப் பண்ணியாச்சு. இதெல்லாம் செய்யறக்குள்ளேயே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து உட்காந்து தான் செஞ்சேன். செய்யறக்கே சுத்தமாக முடியல. அந்த பழைய பழைய ஒரு இதுக்கே வர முடியல, பழைய ரொட்டீனுக்கே. இன்னும் போக போக வந்து அப்படியே செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஊர்லேருந்து சஜ்வினுக்கு வந்து இந்த மாதிரி சத்துணவு டீச்சர் வந்து சத்து மாவு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அங்கே வந்து எதுவுமே அவனுக்கு உருண்டை பிடிச்சி கொடுக்கல. அவங்க வந்து கஞ்சி வச்சு கொடுங்க அல்லது கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுங்க, நிறையா ரெசிபி சொன்னாங்க, இட்லி மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அதை வச்சு தான் வந்து சத்து மாவு நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சத்து மாவு செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் ரெண்டு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்துலேயுமே. இதை வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு தனியாக அரைச்சி வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறமா சத்து மாவில் வந்து நான் ஒரு ரெண்டு கப் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம நட்ஸ் பவுடர் வந்து அதுவும் ஒரு கப் இருந்துச்சு. ஸோ மொத்தமாக மூணு கப்பு. அதுக்கு வந்து நாட்டு சக்கரை ஒரு ஒன்றரை கப் சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சலிச்சு போட்டிங்கன்னா இன்னுமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து அப்படியே போட்டுட்டேன். இது ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன்றரை கப்பு நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கரையை விட்டுக்கோங்க. பாவு காய்ச்ச வேண்டாம். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி அந்த பவுடரில் நம்ம கலக்கி வச்சுருக்கிற பவுடரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அது வந்து சூப்பராக இருந்துச்சு. பையனுக்கும் இப்போ தான் வந்து கொடுத்து பழக்கிட்டுருக்கேன். நான் வந்து டெய்லியும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சது இதை ஒரு உருண்டை எடுத்து சாப்பிடுவேன். ஆல்ரெடி டயர்டாக தான் இருக்குது. ஸோ இது சாப்பிடங்காட்டி கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருந்தது, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.